இதுதான் சரியான சுவிசேஷம். இயேசுவினால் உண்டான கிருபை வரமோ அநேக குற்றங்களை நீக்கி நீதி விளங்கும் தீர்ப்புக்கு ஏதுவாக இருக்கிறது என்று ரோமர் 5:16 படிக்கிறோம். இது வேதத்திலேயே மிகவும் ஆச்சரியமான வார்த்தை. பவுல் அந்த கிருபையை தன் வாழ்க்கையில் அனுபவித்து அனுபவித்து சொல்லுகிறார். அநேக குற்றங்களை நீக்கி நீதியை அது உண்டாக்குகிற தீர்ப்பு தான் கிருபை. இந்த கிருபை நம்மிடமுள்ள குற்றங்களை நீக்குகிறதாம். பதிலுக்கு அந்த இடத்தில் நீதியை விளைவிக்கிறது என்று சொல்லுகிறார். ஆச்சரியம்தானே? நாம் குற்றம் செய்கிறோம், அதற்கு காரணம் ஆதாம், நாம் இல்லை. இப்போது கிருபை உண்டாகி இருக்கிறது, அது நம் குற்றங்களை நீக்குகிறதாம். அத்தோடு நிற்கவில்லை, குற்றங்கள் இருந்த இடத்தில் நீதியை உண்டாக்குகிறதாம். அப்படியானால் நாம் இனி பாவத்திற்கு அடிமை இல்லை, நீதிக்குத்தான் அடிமை. அடிமை. ரோமர் 6:18. பாவம் இனி நாம் செய்ய முடியாது என்பதுதான் அதன் அர்த்தம். நீதியான எதையும் அன்பு, தாழ்மை, உண்மை, நேர்மை, பணிவு, இரக்கம், தயவு, பொறுமை, இப்படி யாவும் நம்மிடத்திலிருந்து இயல்பாக புறப்படும். இனி நாம் அவைகளுக்கு மட்டுமே அடிமை. நல்லா இல்லையா? ஆம். இனி காம விகாரம், அசுத்த சிந்தை, பொருளாசை, விரோதம், குரோதம், தந்திரம், அவதூறு போன்ற சகல குற்றமான பாவ செயல்களும், நம்மிடம் காணப்பட முடியவே முடியாது. அப்பா, இது எவ்வளவு மகிமையானது! இதைத்தான் பவுல் கிருபையின் பரிபூரணத்தை பெறுகிறவர்கள் நீதியாக ஈவின் பரிபூரணத்தை பெறுவார்கள் என்கிறார். அடுத்த வார்த்தையில் அதனால் ஆளுவார்கள் என்கிறார். ரோமர் 5:17. நீதியாக ஈவின் பரிபூரணம். ஈவு என்றால் இலவசம் என்ற பொருள். நீதியாக ஈவு என்றால் நீதியை பரிசாக பெற்றுக்கொள்கிறோம். நீதியை பரிசாக பெற்றுக்கொள்கிறோம். அதில் பரிபூரணத்தை பெற முடியும் என்பதால் ஆளுகை செய்கிறோம் என்கிறார். அன்பில் பரிபூரணம், சாந்தத்தில், உண்மையில், தாழ்மையில், நேர்மையில், இரக்கத்தில், பொறுமையில், எல்லாவற்றிலும் பரிபூரணம். இனி நாம் பயந்து சாக வேண்டாம். பிரச்சனைகளை பார்த்து என்னிடம் குற்றம் இருக்கிறதோ என நடுங்கி நடுங்கி பயப்பட வேண்டாம். நாம் இனி பாவத்திற்கு அடிமை இல்லை. அடிமை இல்லை என்றால் ஆளுகிறவன் பாவத்தை. பாவ சுவாபங்கள் இனி என் கட்டுப்பாட்டில் வந்துவிட்டது. இது அதிக நிச்சயம் என்கிறார். பாருங்கள் ஐயா, அனுபவம் பேசுகிறது. குற்றமற்ற வாழ்க்கையை இயேசுவை போல நானும் வாழலாம். நம்பிக்கை தருகிறது. தேவனுக்கு முன் பழுதற்றவனாக நானும் நிற்கலாம். இயேசுவினால் உண்டான கிருபையின் சிறப்பான செயல் இது. இதை உணர்ந்து ருசித்து பவுல் தன் கடிதந்தோறும் சொல்லுகிறார், கிறிஸ்துவினால் உண்டான கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு உண்டாவதாக என வாழ்த்துதல் சொல்லுகிறார். இது அவர் வழக்கமாக கொண்டிருந்தார். கிருபையினால் ஒருவன் நீதிமானாக ஆக்கப்படுவதால் அவன் அதில் பரிபூர்ணமும் அடைகிறான். இதன் பலனோ தேவனோடு சமாதானம், பரிசுத்தமாகுதல், அதன் முடிவோ நித்திய ஜீவன். ஆகையால் இவர் இவ்வாறாக வாழ்த்துதல் சொல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு உண்டாவதாக. இது போதாதா? போதும். நமது தேவை இதுதான். வேலையோ வீடோ பணமோ நோயிலிருந்து சுகமோ கோர்ட்டிலிருந்து சாதகமான தீர்ப்போ அல்ல. நாம் நீதிக்கு அடிமையானால் போதும். மேற்சொன்ன சகல பிரச்சனைகளும் நம் கட்டுப்பாட்டில் வந்துவிடும். நீதியின் பரிபூர்ணம் அடைந்து ஆளுவார்கள் என்பதற்கு இதுதான் பொருள். அப்போது நம் பிரச்சனைகளை ஆளுவோம், தேவைகளை ஆளுவோம், குறைகளை குற்றங்களை நாம் ஆண்டால் எப்படி இருக்கும்? அவை நம் கட்டுப்பாட்டில், நம்மை பயமுறுத்தாது. கிருபை ஒருவனை நீதிக்கு அடிமையாக்குகிறது, பாவத்திற்கு செத்தவனாக ஆக்குகிறது. இதுதான் முக்கியம். அப்போது நம் பிரச்சனைகள் நம் கட்டுப்பாட்டில் வந்துவிடுகிறது. நாம் அந்த பாம்பின் தலையை நசுக்குகிறோம். இப்போது அது நம்மை கடிக்க முடியாது. நாம் பாவத்துக்கு மரித்தவர்களாக ஆகிவிட்டோம். ஆகையால் நம்மை கடித்து மறிக்க பண்ணிய பயமுறுத்திய பாம்பை கட்டுப்படுத்துகிறோம், ஆளுகிறோம், பிரச்சனைகளை ஆளுகிறோம். ஆகையால் இந்த கிருபையில் நாம் பெருகி பரிபூர்ணப்பட வேண்டும். அது நம் சகல குற்றங்களையும் நீக்கி சகல நீதிகளையும் அடைய பண்ணும் என்கிறார். அப்போதுதான் ஆளுகை நம் கையில் வரும். பரிபூர்ணமான நீதி, பழுதற்றவனாக நாம் மாறிவிடுவோம். பாவம் அறியாதவர் இயேசு, அப்படித்தான் வேதம் அவரை பற்றி சொல்லுகிறது. அவரை போல இனி நாமும் எப்படி இச்சையற்றவர்கள் நாம், இச்சிக்க தெரியாதவர்கள் நாம். கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை எதுவும் நம்மை தொடாது. பாவத்துக்கு மரித்தவர்கள், நீதிக்கு பிழைத்திருக்கிறவர்கள். ஜீவனத்தின் பெருமை அப்படியானால் என்னவென்றே எனக்கு தெரியாது. இதுதான் சுத்த இருதயம். இந்த பரிசுத்தத்தை தான், இந்த பரிபூரணத்தை தான் நாம் கிறிஸ்துவினால் கிருபையின் மேல் கிருபையாக பெற்றிருக்கிறோம். யோவான் 1:16 சொல்லுகிறது இப்படித்தான். இதுதான் பிதாவினுடைய ஒரே பேரான மகிமையாக இருக்கிறது. 1:15. அந்த மகிமையை நாமும் அடைகிறோம். பரிசுத்தமான பூரணமான வாழ்க்கை கிறிஸ்தவனின் அடிப்படை உரிமை. அது கடமை அல்ல. பரிசுத்தம் கடமை அல்ல, அது உரிமை. அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஒன்று. அது அவன் சுதந்திரம்.
அதை அவன் இழந்துவிடக்கூடாது. ஆனால் அப்படி பவுல் இருந்தார் அவர் காலத்தில், யோவான் இருந்தார் அவர் காலத்தில். இன்று ஒருவர் இருக்கிறார்களா? ஏன் இல்லை? கிருபை தன் பலத்தை இழந்து விட்டதா? சகல குற்றங்களையும் நீக்கி நீதி விளங்க செய்ய முடியாமல் போனதா? அல்லது தேவன்தான் தன் சத்தியத்தை மறந்து விட்டாரா? இல்லை, சத்தியத்தை நாம் அறியவில்லை, அதனால் விடுதலை ஆகவில்லை. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை அறியாவிட்டால் விடுதலை இல்லை. நீதிக்கு அடிமையாக வாழாமல், வாழ தெரியாமல் இன்னமும் பாவத்திற்கு அடிமையாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே. காரணம் என்ன? சத்தியத்தை நாம் அறியவில்லை. இதனால் பாவ மன்னிப்பை தேடுகிறோம் அனுதினமும். அறையில் போடப்பட்ட மீனை போல துள்ளி துள்ளி மூச்சு விட முடியாமல் வாழ்வில் தவிக்கிறோம். ஏன்? சுவிசேஷம் பேசுகிற விடுதலையை சரியாக புரிந்து கொள்ளவில்லை, சுதந்திரிக்கவில்லை. அதுதான் காரணம். பாவம் இன்னமும் என்னை ஆளுகிறதே என்கிறோம். இது பாவம், ஐயோ அது பாவம் என்று சொல்லி நடுங்கி சாகிறோம். பயம், சுதந்திர சிந்தனை இல்லை. நான் மாம்சமானவன், மாம்ச சிந்தை இயல்பாக என்னிடம் இருக்கிறது. யார் என்னை இந்த மரண சரீரத்திலிருந்து விடுதலையாக்குவார்? மனதினால் தேவனுக்கு ஊழியம் செய்கிறோம். ரோமர் 7:25. மனதினால் மட்டுமே தேவனுக்கு ஊழியம் செய்கிறோம். ஆனால் என் சரீரமோ பாவத்திற்கே ஊழியம் செய்கிறது. என்ன செய்ய? விடுதலையற்ற வாழ்க்கை இன்னும் தொடர்கிறதே. ஏனோ இந்த வசனங்களை பைபிளிலிருந்து படிக்க மறந்து விட்டார்கள், மறுத்து விட்டார்கள் எல்லோரும். பிரதரன் மிஷன் என்ற கிறிஸ்தவ பிரிவு இந்த வசனங்களை படித்து வித்தியாசமான விளக்கம் சொல்லிவிட்டது. அதில் எல்லோரும் திருப்தி அடைந்து விட்டார்கள். தேவன் நம்மை கிறிஸ்துவுக்குள் நீதிமானாக பார்க்கிறாராம். நாம் எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் அதை அவர் கவனிப்பதே இல்லை என்று கூறிவிட்டது. அது எப்படி? தேவன் என்ன முட்டாளா? விசுவாசியாதவர்களின் பாவங்களை மட்டும் பார்ப்பாராம், அவர்களை நரகத்தில் இரக்கமில்லாமல் தள்ளுவாராம். நாம் விசுவாசிக்கிறோம் என்பதால் நம் பாவங்களை பாராமல் கண்களை மூடிக்கொண்டு கிறிஸ்துவின் பரிபூர்ணம் நிறைந்தவர்களாக நம்மை பார்ப்பாராம், நீதிமானாக பார்ப்பாராம். எப்படி இருக்கிறது? சகல குற்றங்களிலிருந்தும் நாம் விடுதலையாக வேண்டுமே இல்லையா? சகல நீதியின் பரிபூர்ணத்தையும் நாம் அடைய வேண்டுமே. அதெல்லாம் அவர்கள் மறந்து விட்டார்கள். இந்த ஓட்டை விழுந்த திரிக்கப்பட்ட சுவிசேஷத்தையே பெரிய ஆவிக்குரிய சபை என சொல்கிற பெந்தேகோஸ்தே சபைகள் முதற்கொண்டு மற்ற எல்லா சபைகளும் கண்மூடித்தனமாக நம்புகின்றன, ஏற்றுக்கொண்டு விட்டன. குருடர்களுக்கு வழிகாட்டுகிற குருடர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இதனால் இன்று கிறிஸ்தவன் பரிசுத்தமாக தெரியாமல், சமாதானத்தின் வழி தெரியாமல், பிரச்சனைகளால் ஆளப்பட்டு பாவத்தின் அடிமையாகவே இருக்கிறான். தான் சமாதானம் அடையவில்லை, மற்றவர்களுக்கு சமாதானத்தை வாக்கு பண்ணுகிறான். அறியாமை எவ்வளவு கொடுமையானது பார்த்தீர்களா? வேதம் நம் கையில் கிடைத்தும் நாம் அதை அறியாமல் இருக்கிறோம். நம் சபை போதனையிலேயே தப்பிருக்கிறது. நாம் விசுவாசிக்கிற சுவிசேஷத்திலேயே தப்பிருக்கிறது. ஆகையால் உலகத்திற்கே ஒளியாக வேண்டிய சபை இருளில் கிடக்கிறது. மற்றவர்களுக்கு சமாதானத்தை வாக்கு பண்ணுகிற நமக்கு விடுதலை கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. சத்தியத்தை அறிந்தால்தான் விடுதலை ஆக முடியும். நீ நீதிக்கு அடிமை, இனி பாவத்திற்கு அடிமை இல்லை. ஒருபோதும் பாவத்திற்கு வாய்ப்பே இல்லை. இதுதான் சத்தியம். ரோமர் 5:16-17 சொல்வது. எந்த குற்றத்தையும் அந்த கிருபை என்னிடமிருந்து நீக்கி விடுகிறது. பதிலுக்கு நீதி விளங்க செய்கிறது. நான் இதற்காக ஒன்றும் செய்ய வேண்டாம். இது இலவசம். என் முயற்சி எதுவும் இதில் இல்லை. இது வெறும் வேத வாக்கியங்கள் அல்ல. இது விசுவாசிப்பவனின் அனுபவ உண்மை. இதுதான் சத்தியம். இதை மேலும் விலாவாரியாக சொல்வதானால், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் பாவத்தின் நிமித்தம் செத்தவனாயும் நீதி நிமித்தம் ஜீவனுள்ளவனாயும் இருப்பான். ரோமர் 8:10. மேலும் ஒருவனில் தேவ ஆவி வாசம் பண்ணினால் அவன் மாம்சத்துக்குரியவனாயிராமல் ஆவிக்குரியவனாக இருப்பான் என்கிறார். அதன் பின் அவனிடம் ஆவியின் சிந்தைதான் உண்டாகி இருக்கும். மாம்ச சிந்தனை காணப்படவே முடியாதுங்க. ரோமர் 8:9. இப்படியாக மாம்சமும் அதனால் உண்டாயிருக்கிற பாவ செயல்களும் முழுமையாக கண்டிக்கப்பட்டு நீக்கப்பட்டிருக்கின்றன. முற்றுப்புள்ளி. மாம்ச சிந்தைக்கு முற்றுப்புள்ளி. அத்தோடு நில்லாமல் சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தில் நோய் எதுவும் இருந்தால் அது வாசம் பண்ண முடியாது என்கிறார் ரோமர் 8:11. அப்படி வாசம் பண்ணினால் அவை பிதாவினால் உயிர்த்தெழுந்த இயேசுவைப் போல உங்கள் சரீரமும் இழுக்கப்பட்டு நீக்கப்படும் என்கிறார். இந்த ரோமர் 8:9 வசனம் முதல் 11 வசனங்கள் வரை சொல்லப்பட்டவைதான் ஆவியின் பிரமாணம். இவை நம்மை பாவம், மரணம் என்னும் பிரமாணங்கள் அனைத்திலிருந்தும் நீக்கிவிட்டன. ரோமர் 8:2. இந்த ஆவியின் பிரமாணத்தையே சபைகள் அறியவில்லையே. ஐயோ, நாமும் அறியாமல் இருக்கிறோம். அதனால் நாம் பாவத்திற்கும் அடிமை, மரணத்திற்கும் அடிமை, அழியாமையிலிருந்து விடுதலை ஆகவே இல்லை. அறியாமை, சத்தியத்தை அறியாத நாம் எப்படி விசுவாசிப்போம்? எதை விசுவாசிப்போம்? விசுவாசிக்க நமக்கொன்றும் தெரியவில்லையே. நியாயப்பிரமாணத்தை அறியாத இஸ்ரவேலன் எப்படி சபிக்கப்பட்டவனோ அதே போல இந்த ஆவியின் பிரமாணத்தை அறியாத கிறிஸ்தவனும் சபிக்கப்பட்டவனாகிறான். தேவன் யாரையும் சபிப்பதில்லை. நம் அறியாமைதான் நமக்கு சாபமாக முடிகிறது. இது அவசியமற்றது, தவிர்க்கப்பட வேண்டியது. இருளில் இருக்கிறவரை போகிற இடம் இன்னதென்று தெரியாது. பிரச்சனைகள் தான் நம் கண்களுக்கு பெரிதாக தெரிகின்றன. சத்தியம் பிரச்சனைகளை ஆளும்படி நமக்கு அதிகாரம் கொடுக்கிறது. சத்தியத்தை அறியாதபடியால் பிரச்சனைகள் நம்மை ஆளுகின்றன. நாம் ஆள வேண்டும், மாறாக அவை நம்மை ஆளுகின்றன. சத்தியத்தை கொடுத்த தேவன் இதைவிட வேறு என்ன செய்ய முடியும்?
அடிப்படையில் தேவன் தீமையை உண்டாக்கவே இல்லை. காலம் உண்டாவதற்கு முன்பே கிருபை உண்டாகி இருக்கிறதாம். 2 தீமோத்தேயு 1:9. அப்படியானால் கிருபையால் தான் பரலோகத்தில் உள்ளவை அனைத்தும் பரிசுத்தமாகவும் நீதியாகவும் நடக்கின்றன. ஆனால் ஒரு கீழ்ப்படியாத தூதனால் தீமை உண்டாகிவிட்டது. அந்த தீமை இந்த உலகத்தில் ஆதாமின் கீழ்ப்படியாமையால் பிரவேசித்து விட்டது. எங்கும் தீமை, எதிலும் தீமை. இப்போது கிருபை இயேசுவின் கீழ்ப்படிதலால் இந்த பூமியில் உண்டாகிவிட்டது. இனி பரலோகம் போல பூலோகமும் மாற வேண்டியதுதான் பாக்கி. நீதியில், பரிசுத்தத்தில், சமாதானத்தில் காலப்போக்கில் இது மாறிவிடும். இவ்வளவு பெரிய சிலுவை தியாகத்தை பயனற்றதாக வீணாய் போகும்படி தேவன் விட்டு விடுவாரா என்ன? நாம் பார்க்கிறபடியெல்லாம் இனி இருக்கப் போவதில்லை. தற்கால கிறிஸ்தவர்கள் அதை புரிந்து கொள்ளாமல் கிருபையை வீணாக்கினால் தேவன் கல்லுகளிலிருந்து ஆபிரகாமின் சந்ததியை உண்டாக்குவார். தற்கால கிறிஸ்தவர்களை வெட்கப்படுத்துவார். விசுவாசிப்பவர்கள் விடுதலையாகி சுதந்திரவாளிகளாக பரலோகத்தில் வீற்றிருப்பார்கள். ராஜ்யத்தின் புத்திரராகிய தற்கால கிறிஸ்தவர்களோ அழுகையும் பற்கடிப்புமாக நரகத்தை நிரப்புவார்கள். ஆமாம், உன்னதமான கிருபையை அறியாததால் இந்த அவல நிலை. சத்தியத்தை அறிகிற அறிவு மிக முக்கியம் பிரதர். கிறிஸ்துவினால் உண்டான கிருபையை பெறுகிறவர்கள் அநேக குற்றங்களை களைவார்கள், நீதியில் பெருகுவார்கள். ரோமர் 5:16. இதுதான் சரியான சுவிசேஷம்.